Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
நேற்றைய முன்தினம் கேரள மாநிலம் விழிஞ்சம் துறைமுகம் துவங்கியிருக்கிறது. இந்த விழிஞ்சம் துறைமுகம் தமிழ்நாட்டிலே உருவாக்கப்பட வேண்டிய ஒன்று. குளச்சல் பகுதியிலே இந்த துறைமுகத்தை அமைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி திரு பொன் ராதாகிருஷ்ணன் பெரும் முயற்சி எடுத்தார். ஆனால் தென் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய வளர்ச்சி திட்டங்களுக்கு எப்பொழுதுமே தடையாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சபைகள் எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக இன்றைக்கி அந்த துறைமுகம் கேரளா மாநிலத்துக்கு போய் கேரளா மாநிலத்தில் அந்த துறைமுகம் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மதுரைக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து தமிழகத்தை மூன்றாக பிரிக்க வேண்டும். நிர்வாகம் மற்றும் வளர்ச்சி கண்ணோட்டத்தில் புதிய மாவட்டங்களை உருவாக்குறீங்க, புதிய தாலுகாக்களை உருவாக்குறீங்க. ஏன் ஒரு மாநிலம் உருவாகக்கூடாது? நீண்ட காலமாக இந்த கோரிக்கை நிலுவையிலே இருக்கிறது. அதை இந்த நேரத்திலே நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம். தென் மாவட்டங்களிலே இவை ஒருங்கிணைக்கப்பட்டு ஒரு தனி மாநிலமாக வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை கருத்து, அதில் டிஎம்கேவும் போட்டியிடலாம். நாளைக்கு டிஎம்கே காரங்களே உதயநிதியே முதலமைச்சராக வரலாம். இங்கே யாரும் வேண்டாம்னு சொல்லலை. மக்கள் தேர்ந்தெடுத்தால் அவரே வரலாம், கனிமொழி முதலமைச்சராக வரலாம். நாங்கள் இந்த தமிழகத்தை பிரிக்க வேண்டும்னு தனிநாடு கேட்கல, தனி மாநிலம் கேட்கின்றோம். நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அரசாங்கம் எந்த அளவுக்கு ஒரு கையாலாகாத அரசாங்கமாக இருந்திருக்குது. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு சரிவர பாதுகாப்பு கொடுக்க முடியல. யார் திராவிட அரசாங்கத்தை விமர்சனம் செய்தாலும், திமுக அரசாங்கத்தை விமர்சனம் செய்தாலும், முகநூலில் சமூக ஊடகங்களை விமர்சனம் செய்தாலே உடனே கைது பண்ணுறாங்க. ஆனால் இந்தியா ஒழிக, தமிழ்நாடு துண்டாகும்னு எங்கே பார்த்தாலும் சுவர் எழுத்து புகார் பண்ணி ஒரு வாரம் ஆச்சு. இந்த சுவர் எழுத்து எழுதுறவங்களை இன்னை வரைக்கும் கைது பண்ணலை. ஹிந்து காப்பகங்களுக்கு தான் எல்லா விதமான நிபந்தனையும். முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய மதரசாவுக்கோ கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய குழந்தை காப்பகங்களுக்கோ இல்லங்களுக்கோ எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இதை உச்சநீதிமன்றமே இப்போ நேற்றைய ஒரு வழக்கில் குறிப்பாக சுட்டிக்காட்டி சொல்லியிருக்காங்க. அதனால் இது விஷயங்களிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுகாதாரத்துறை அமைச்சர் ஐயா மா சுப்பிரமணியம் அவர்கள் இதில் பெருமை அடைவதற்கு ஒன்றுமே கிடையாது. தமிழர்கள் சிறுபான்மையாகிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைக்கின்றேன். அடுத்தது பாரதிய ஜனதா கட்சிக்கு, மத்திய ஆட்சிக்கு நான் ஒரு வேண்டுகோள் வச்சாச்சு, சுட்டி காட்டியாச்சு. தமிழகத்தில் தொடர் கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கொலை செய்யப்பட்டார். இன்னை வரைக்கும் குற்றவாளிகள் யாரும் அடையாளம் காணப்படலை.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் கொலை செய்யப்பட்டார், பிஜேபி தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர் வன்முறை சம்பவங்கள், ஆம்ஸ்ட்ராங் கொலை. மத்திய உள்துறை அமைச்சகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? உள்துறை அமைச்சகம் ஒரு குழு அமைக்க வேண்டும். அமித்ஷா அவர்கள் அல்லது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், என்ன தமிழ்நாட்டை நீங்கள் தனியாக திமுக கொடுத்துட்டீங்களா? ஆகவே மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு ஆய்வுக்குழு அனுப்பி தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு, இந்த தொடர் படுகொலை சம்பவங்கள் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு இந்த அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் உள்துறை அமைச்சகத்திற்கு அதிகாரம் இருக்கிறது, நடவடிக்கை எடுக்கலாம். திமுக ஒப்பந்தம் என்ன? பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு, எண்ணூர் துறைமுக பணிகள் மேம்படுத்துவதற்கு, சூரிய மின் உற்பத்திக்கு 48,000 கோடி ரூபாய் அதானியுடைய முதலீடு. அதானி போய் ஸ்டாலின் மருமகன் சபரீசன் கிட்ட பேசி முடிவு பண்ணி இன்னைக்கு அதானி அவங்களோட சேர்ந்து செயல்பட துவங்கி இருக்கிறாங்க. இவங்க என்ன இப்ப சொல்லுங்களேன், அதானியினுடைய அடிமை அரசுன்னு நாங்கள் சொல்லாம இப்ப திமுகவை, திமுக அதானியினுடைய அடிமை அரசா? மத்திய அரசாங்கத்துக்கு, உள்துறை அமைச்சருக்கு, நரேந்திர மோடிக்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கின்றேன். இந்த தொடர் படுகொலை சம்பவங்களாக மத்திய அரசு கவர்னர் அறிக்கை கொடுக்கணும், ஆளுநர் அறிக்கை கொடுக்கணும், தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு குறித்து அறிக்கை கொடுக்கணும், உள்துறை அமைச்சகம் இங்கே வந்து விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதுல கருத்தில் கொள்ளாம தன்னுடைய கட்சிக்காரர்களை பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய கட்சிக்கு விரோதமாக இப்போ என்கவுண்டர் பண்ணுறாங்களே, ஏன் இதே என்கவுண்டர் முன்னாடியே பண்ணியிருக்க வேண்டியதானே? ஏன் ஆம்ஸ்ட்ராங் பாதுகாப்பு கொடுக்கல? அவங்க வந்து அரசியல் ஆதாயம் கருதி இதை வந்து செய்கிறாங்க. எது செய்தாலும் சரி, என்கவுண்டர் பண்ணுறவங்களும் என்கவுண்டர் பண்ணித்தான் ஆகணும். அதை நாங்கள் வந்து வரவேற்கிறோம். திருமாவளவன் எப்பவுமே பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவார். அவருக்கு சில அரசியல் ஆதாயங்கள், இதை வச்சு திமுகவை நிர்பந்தப்படுத்துவார். இன்னைக்கு திமுக ஆட்சியினால அதிகமாக பலன் அடைஞ்சது யாருங்க? சிறுத்தைகளுடைய அந்த அமைப்பு தானே அதிகமாக பலன் அடைஞ்சது. உங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து, ரவுடித்தனம், புரியுதுங்களா, நாடக காதல், பிசிஆரை தப்பாக பயன்படுத்துறது. செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு தெரியுமா? அண்ணாமலை பார்த்து சொல்றாரு, ஏய் உன்னை பிசிஆர்ல உள்ள தள்ளிடுவேன். பிசிஆர் சட்டம் இதுக்காக கொண்டு வந்தாங்க. எம்ஜிஆர் ஆட்சியை விட, கருணாநிதி ஆட்சியை விட, ஜெயலலிதா ஆட்சியை விட சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்தது எடப்பாடி. அந்த ஆட்சியை எதிர்த்து நீங்கள் எத்தனை போராட்டம் பண்ணீங்க, எத்தனை கலவரம் பண்ணீங்க. இன்னைக்கு வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு யார் கொடுத்தது? எடப்பாடி கொடுத்தது. நீங்க எல்லாம் இப்போ அதையெல்லாம் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை இப்போ எங்கே போனாங்க உங்க ஆளுங்க? பெரிய கருத்துரிமை காவலர் என்ன வந்து அருந்ததி ராய் மேலே கேஸ் போட்டதை எங்கள் ஆளு ஸ்டாலின் கண்டிக்கிறார். தாமிரபரணி தூர்வாரி சரி பண்ணுறது நல்லது தான். கடந்த முறை சரி பண்ணாமல் முட்டங்காட்டி தான், தவறான முடிவு எடுத்தங்காட்டி தான் அந்த பெருமழை வெள்ளத்தில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. இன்னும் அந்த பாதிப்பிலிருந்து மக்கள் மீண்டு வரல. நிவாரணப் பணி இவங்க சரியாக செய்யலை. நீங்களே சொல்லுங்கள், இப்போ இங்கே இருக்குது இந்த பாலம், ஏரல் பாலம், எவ்வளோ நாளாச்சு? வேலையை ஆரம்பிச்சிட்டாங்களா? பாலத்தை சீரமைச்சிருக்காங்களா?
கனிமொழி இதுல கவனம் செலுத்தலை. அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க, கூட்டணி பலம், கிறிஸ்தவ பலம், சிறுபான்மை ஓட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது, எதிர்கட்சிகளுக்குள்ள ஒற்றுமை இல்லை, கனிமொழி எதிர்த்து ஒரு வலிமையான வேட்பாளரை நிறுத்தலை. உண்மைதானே இதெல்லாம்? அதனால கனிமொழி அவங்களுடைய அரசியலை செய்கிறாங்க. இதிலெல்லாம் ஊழல் இல்லாமல் முறையாக அந்த பணிகளை செய்யணும்னு எங்களுடைய கோரிக்கை. பக்கத்திலே கள்ளச்சாராயம் நடந்திருக்கு. ஆனாலும் இந்த ஆட்சி அதிகாரம் இதையெல்லாம் கையிலே வைத்துக்கொண்டு இவங்க வந்து வாக்காளர்களை தன்வசப்படுத்தியிருக்காங்க. இது இடைத்தேர்தலில் வேணால் சாத்தியமாகலாம், பொது தேர்தலில் அதுக்கான வாய்ப்பு. நரேந்திர மோடியும் பொன் ராதாகிருஷ்ணனும் நயினார் நாகேந்திரனும் என்ன முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிகளை இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கங்களும் இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மிஷினரிகளும் தென் மாவட்டங்களில் ஒரு மின் உற்பத்திக்கே அனுமதிக்கலைங்க. கூடங்குளத்தை எதிர்த்து எத்தனை போராட்டம் பண்ணாங்க.
ஆட்சிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உள்துறை அமைச்சகத்துக்கு அதிகாரம்
அந்த உள்துறை அமைச்சகம் தான் கையால் ஆகலை. அந்த உள்துறை அமைச்சகத்தை தான் இப்போ நான் கேட்குறேன். அமித்ஷாவே, நரேந்திர மோடி அவர்களே, இந்த தென் மாவட்டத்தில் நடவடிக்கை எடுங்க, அங்கிருந்து குழு அனுப்புங்க. ஏங்க யார் யார் மேலே, பேர் என்ன, கெஜ்ரிவால், அவர் மேலே வாங்க மதுபானத்தில் ஊழல் பண்ணாருன்னு அவர் உள்ளே போயிருக்கிறார் இல்லையா? இங்கே நடக்காத ஊழலாங்க மதுபானத்தில். நீங்கள் சொல்லுங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்க யாரும் முன் வரல.
முன் வந்தாலும் திமுக காட்ட வேண்டியதை காட்டி பெற வேண்டியதை பெற்றுக்கொள்வதில் கில்லாடிகள்ங்கிறது உங்களுக்கு தெரியும்.
தமிழக மக்கள் அப்படி அந்த அளவில் தான் இருக்காங்க.
ஆமா, ஏங்க திமுக காரன் இப்படியே வச்சிருக்கிறானுங்களேங்க. நம்மள மாதிரி கட்சிகளுக்கு வந்துங்க இன்னும் துணிச்சல் வரணும். மத்திய அரசாங்கத்தை வேடிக்கை பார்த்துட்டே இருக்கக்கூடாது, நடவடிக்கை எடுக்கணும். ஏங்க கள்ளச்சாராயத்தில் இத்தனை பேர் செத்து போயிருக்கிறான். மத்திய அரசாங்கம் அங்கிருந்து வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த சாராயத்தை உற்பத்தி பண்ணவன் யாரு, அவன் மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? மத்திய அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா? மத்திய அரசாங்கம் இது சட்டம் ஒழுங்கு, இது மாநில அரசு சம்பந்தப்பட்டது அப்படின்னு எல்லாம் ஒதுங்கியெல்லாம் இருக்க முடியாதுங்க. இங்கே பிரிவினைவாதம் பயங்கரவாதம் அதிகரிச்சிட்டு இருக்குது. இதை மத்திய அரசு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறது உண்மையிலேயே எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போ தான் நாங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்த ஆரம்பிச்சிருக்கோம். சும்மா மத்திய அரசு வந்து அவர் ஸ்டாலின் கனிமொழியெல்லாம் வந்தால் கருப்பு பலூன் விடுவாங்கன்னு இன்னும் பயந்துட்டு இருக்கிறாங்களா? அதனால் மத்திய அரசு நடவடிக்கை. கிறிஸ்துவர்களுக்கும் எங்களுக்கும் என்னங்க தகராறு? நாங்கள்லாம் ஒன்றா தானே இருக்கிறோம், எங்களுக்கு என்ன பிரச்சனை? மோகன் லாசரஸுக்கும் எங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. மோகன் லாசரஸ் எங்கள் முத்தாரம்மனை பேய் பிசாசுங்கிறாரு, மதமாற்றம் பண்ணுறாரு, இலக்கு வச்சு மதம் மாத்துறாங்க, இலக்கு வச்சு மது விற்கிற மாதிரி இலக்கு வச்சு மதம் மாத்துறாங்க. இதெல்லாம் வெளியே வந்துக்கிட்டு இருக்குல்ல இப்போ. அதனால் நாங்கள் வந்து அதை எதிர்க்கத்தானே செய்வோம்.